வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு தமிழ்நாடு சர்க்காரு, அதாவது திமுக தலைவர் முதலமைச்சர் ஒரு ரகசிய சர்வே நடத்தியிருக்காராம். எல்லா தொகுதியும் எப்படி எப்படி இருக்குது, கூட்டணி கட்சி ஆட்சி, கூட்டணி கட்சி ஜெயிச்சவங்க காங்கிரஸ் எப்படி இருந்துச்சு, ஒவ்வொரு கட்சியும் மதிமுகவுக்கு அதே போல் எப்படி இருக்குது, விடுதலை சிறுத்தைக்கு எப்படி இருக்குது, ஆதரவு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கணக்கு எடுத்திருக்காராம். அதில் 18 எம்எல்ஏக்கள் இப்போ காங்கிரஸில் இருக்காங்க. 25 சீட்டு வாங்கினாங்க, 18 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இந்த 18 எம்எல்ஏக்களுக்கும் 15 பேருக்கு பேர் கடுமையான வீக்காக இருக்கான், ரொம்ப மோசமாக இருக்கான். 25% கமிஷன் வாங்குறாங்களாம். யார் போனால் பார்க்கறது இல்லையா, யார் ஒரு எதுக்கோ உனக்கு நல்லது கெட்டதுக்கு போனாலும் ஏன் தொகுதி இல்லையே அப்படின்னு அனுப்பி விட்றாங்களாம், நீங்கள் நல்ல கெட்டதுக்கு வர்றது இல்லை அப்படின்னு பார்க்குறாங்களாம். ஒரு திட்டம் இதுன்னு சொல்லி மனு கொடுக்க பார்த்தா அவரை பார்க்க முடியல, எம்எல்ஏ காங்கிரஸ் எம்எல்ஏக்களை பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு எக்கச்சக்கமாக வந்து நிற்கிதான். ஆக மொத்தத்தில் இந்த 15 பேர் நின்றா அந்த 15 தொகுதியிலையுமே படுதோல்வி அடைஞ்சு போகும் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே வந்து கொடுத்துருக்காங்களா பிரைவேட் நிறுவனம் முதலமைச்சர்கிட்ட. இது இன்னைக்கு பத்திரிகையில் வந்திருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, காங்கிரஸுக்கு மட்டுமா இந்த கம்ப்ளைண்ட் இருக்கு? உங்களுக்கு என்ன வாழுது? நாங்க தான் போய்கிட்டு இருக்கோம்ல, நீங்க என்ன ரகசிய சர்வே? நான் ஓப்பன் சர்வேல எடுக்கிறேன், நீங்க என்ன ரகசிய சர்வே? நீங்க எடுத்ததுன்னு கண்டதாரு, எடுக்கலைன்னு கண்டதாரு. நாங்க ஊர் ஊரா போய்கிட்டு இருக்கோம், எல்லா மக்கள்கிட்டையும் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு மக்கள்கிட்ட மனம் விட்டு பேசுறோம், கேட்குறோம், நல்ல கெட்டதை பகிர்ந்துக்கன்னு சொல்றோம். நீ சும்மா சொல்லுன்றோம், அவங்க தாராளமா சொல்றாங்க. அவங்க காங்கிரஸுக்கு 15 பேர் தானே சொல்றாங்க, உங்களுக்கு ஃபுல்லா வாஸ் அவுட் ஆயிரும். அப்புறம் நீங்க யாரை போடுவீங்க? அப்புறம் தேர்தலே புறக்கணிச்சிடுறதா? நான் கேட்கிறேன், 15 பேருக்கு 18 பேருக்கு 12 பேருக்கு பேரு ரொம்ப ஒஸ்டா போச்சா காங்கிரஸ்ல. உங்களுக்கு என்ன வாழுது? 130 சீட்டுக்கு இப்போ எவ்வளவு வரப்போகுதுங்கிறீங்க? ஒண்ணுமே வராது, ரொம்ப வீக்கா இருக்கு. நாங்க எடுத்த 7, 8, 10 சீட்ல ஒரு 4 3 உங்களுக்கு வர்றாப்புல இருக்கு. வேற 7 சீட்டு அடிபடுது, 10க்கு 7 அடிபடுது. அப்படின்னா பாத்துங்க, 234 சீட்டுக்கு எவ்வளவு வருதுன்னு பாத்துங்க. மொத்தமே 50 சீட்டு 60 சீட்டு உங்களுக்கு கிடைக்கும் போல. இன்னும் பல தொகுதியில போல வந்த ரிசல்ட்டை வச்சு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னும் 4-5 சீட்டு 4-5 தொகுதியில் எடுத்து வச்சிருக்கோம், அதை வெளியிடுறோம். ஆனா இப்போ சொல்ற விஷயம் வந்து காங்கிரஸுக்கு மட்டும்தான் அது செல்வாக்கு குறைஞ்சு போச்சு, நமக்கெல்லாம் செல்வாக்கு கூடி இருக்குங்கிற மாதிரி ஒரு நாடகம் நடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்புங்கிறேன். உங்க கணக்கு எடுங்க முதல்ல. காங்கிரஸ் கணக்கை வெளியிட்டீங்கல்ல, உங்க கணக்கை வெளியிடுங்க. எந்தெந்த தொகுதியில யார் யாருக்கு செல்வாக்கு இல்லை, யார் யாருக்கு இருக்கு, அங்க உங்க கணக்கை வெளியிடுங்க பார்க்கலாம். உங்க கணக்கு அங்கேதான் அந்த தொகுதி தான் கிடக்கு, அங்கே எல்லாம் தர்ற அந்த தொகுதி தான் கிடக்கு. திமுக கணக்கு அங்கே ஒண்ணுமே ஆகாது, வேலைக்கு ஆகாது. அங்கே உங்க எம்எல்ஏ கதையை கேட்டீங்கன்னா பெரிய ஓலை வண்டி நிறைய ஏத்துறாப்புல இருக்கு குறைகளை. இவங்களாவது காங்கிரஸ்காரனுக்காவது ஒரு டாக்ஸியில் ஏத்துறாப்புல இருக்கு. உங்க கதையை கேட்டீங்கன்னா ஒரு லாரியை கொண்டாந்து ஏத்தணும் போலைக்கு குறை நிறையல, அவ்வளவு இருக்கு ஏத்தணும். அதனால அதை ஏத்துங்க. திருமாவளவன் இருக்கார்ல, அவர் நிறைய குறை என்ன அதை சொல்லுங்க, அதை வெளியிடுங்க. அது என்ன காங்கிரஸுக்கு மட்டும் ரைட்டா கூவமா நீங்களா சர்வே எடுத்தது மாதிரியாகும், அது ஒரு சர்வே கொடுத்த மாதிரியாகும், 12 எம்எல்ஏ சரியில்லைன்னு சொன்னது மாதிரியாகும். உங்களுக்கு எடுங்க, உங்களுக்கு எந்த சர்வே எடுத்தா சரியில்லைன்னு சொல்லுவாங்க. நான் கேட்குறேன், நாங்கள் போயிட்டு வந்தவன் நாங்கள் இருக்கோம், நீங்க சொல்றதெல்லாம் நாங்கள் நம்ப முடியாது, நீங்க சொல்றத நம்ப முடியாது. யாரையாவது கொண்டாந்து ரகசிய சர்வே எம்பிய பெரிய நிறுவனத்தை அமெரிக்காவில் இன்னார் நிறுவனம் நீங்களா சொல்லக்கூடாது. நாங்களும் ஜனங்களோட தான் வாழ்றோம். நாங்களும் ஜனங்களும் 10-15 தொகுதிக்கு போயிட்டு வந்திருக்கோம். சும்மா லேஸ்பட்ட விஷயம் இல்லை. 15 தொகுதி நாங்கள் அலைஞ்சு அலைஞ்சு எடுத்திருக்கோம். எங்க அலைஞ்சு அலைஞ்சு எடுத்தது நானும் தீர்க்கமா பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு செல்வாக்கு இல்லை, உங்களுக்கு செல்வாக்கு கிடையாது. மொத்தமா வெளியிடுங்க. திமுகவுக்கு செல்வாக்கு குறைஞ்சு வச்சுன்னு வெளியிடுங்க, காங்கிரஸ் புசவுட்டுன்னு வெளியிடுங்க, திருமாவளவன் சீட்டே பிடிக்க முடியாது அதை வெளியிடுங்க, மதிமுக ஆட்டங்காலி படுதாகாளி வெளியிடுங்க. இவ்வளவுதானே முடிஞ்சு வச்சு. இதை மட்டும் அதை தனியா ஒதுக்குறீங்க. உங்களுக்கு ரொம்ப செல்வாக்கு பொங்கி தழிஞ்சது மாதிரியாகும் பார்ப்போம்.